வணக்கம். தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கி வரும் கள்ளக்குறிச்சி வேளாண்மை அறிவியல் நிலையத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு விவசாயம் மற்றும் கால்நடை தோட்டக்கலை சம்பந்தமான பல்வேறு தொழில்நுட்பங்களை வழங்கி கொண்டு தருகிறோம். இதுல பாத்தீங்கன்னா நிலைய பயிற்சிகள், களப்பயிற்சிகள், இதோட மட்டும் இல்லாம பண்ணை ஆய்வு திட்டம், முதல்நிலை செயல் விளக்க திட்டம்னு சொல்லிட்டு விவசாயிகளிடையே பல்வேறு தொழில்நுட்பத்தை பரப்பிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பத்தை வந்து நம்மளிடையே கற்றுக்கிட்டு நல்ல முறையில குறிப்பா இயற்கை விவசாயத்துல இறங்கி நல்லா இன்னைக்கு மகசூல் எடுத்துக்கிட்டு இருக்கிற திருமதி சுமதி அவங்களுடைய வெற்றி கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். திரும திருமதி சுமதி அவங்க பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல உள்ள சின்னசேலம் வட்டாரத்துல இருக்கிற மூங்கில்பாடி கிராமத்துல இருந்து நம்ம வேளாண்மை அறிவியல் நிலையத்துக்கு பல்வேறு பயிற்சிகளை கத்துக்கிட்டாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தையும் கத்துக்கிட்டு இன்னைக்கு நல்ல முறையில சாகுபடி பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலமா அவங்களுடைய வருமானம் அதிகரிச்சிருக்கு. இந்த தகவலை வந்து அவங்களே வந்து நம்மளிடையே இன்னைக்கு சொல்றாங்க, அதை கேட்கலாம்.
வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டாரம் மூங்கில்பாடி கிராமம், இயற்கை விவசாயி சுமதி. நான் வந்து இயற்கை முறையில் இப்போ கடந்த ஒரு பத்து வருஷமாக இயற்கை முறையில் காய்கறிலாம் பண்ணி காய், அரிசி, சேனக்கிழங்கு, மிள எல்லாமே இயற்கை முறையில் நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதுக்கு மூல காரணமே எங்கள் வேளாண்மை அறிவியல் நிலையம் கேவிகே காலசமுத்திரம். அது மூலிமா தான் நாங்கள் நிறையா ட்ரைனிங்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு ட்ரைனிங்காக இருந்தாலும் நாங்கள் போய் அதை கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரைனிங்க்கு போவோம். ட்ரைனிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னும் நிறையா எங்களுக்கு தெரியாமல் இருந்த விஷயங்கள்லாம் அந்த கேவிகே மூலிமா எங்களை நாங்கள் எவ்வளோ என்னென்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதையும் வந்து இப்போ நாங்கள் எங்கள் தோட்டத்தில் பண்ணிகிட்ருக்கோம். பஞ்சகவ்யா, மீனமிலம், ஜீவாமிர்தம், முட்டமிலம், ஐந்தலை கரைசல், பத்தலை கரைசல், அப்புறம் வந்து மண்புழு செட்டு போட்டிருக்கோம், மண்புழு குளியல் நீர் போட்டிருக்கோம் இருக்குது. அப்புறம் அது இல்லாமல் கொக்கோ பெட்டு பண்ணியிருக்கேன். இப்போ கோகோ பெட்டு போட்டிருக்கேன். கோகோ பெட்டு நல்லா ப்ராசஸ் ஆகிடுச்சு. விதைகள்லாம் சேல்ஸ் பண்ணுறோம். இது எல்லாமே எங்களுக்கு வந்து கேவிகே மூலியமாக தான் எங்களுக்கு இவ்வளவும் எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்ததுனால நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டு வந்து இங்கே நாங்கள் எல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். கொக்கோ பேட்டை எப்படி பண்ணுறதுனாக்கா, நம்ம வந்து தேங்காய் நார், தேங்காய் மட்டையினுடைய தேங்காய் இப்படி மட்டை தேங்காயாக இருக்குதா, அதை ரெண்டாக மிஷினில் மிஷினில் தான் விட்டு கொக்கோ பேட்டை பண்ணோம், அடித்தோம். அது வந்து அடிக்கும்போது அந்த கொக்கோ பேட்டு வந்து நல்லா நாராக நிறையா வந்திருந்தது.
இந்த மாதிரி நாராக வந்து அப்படியே இருந்தது. இப்போ வந்து ப்ராசஸ் ஆயிடுச்சு. இந்த கொக்கோ பெட்டு நாங்கள் சாலையாக சாலையாக போட்டு அதுக்கு மேலே தென்னை மட்டை நிழலா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தென்னை மட்டை நிழலுக்கு போட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் மூடி வச்சு தண்ணி தெளிச்சிட்டே இருக்கோம். இப்போ வந்து நல்லா ப்ராசஸ் ஆகி நல்லா மக்குன கொக்கோ பேட்டை ஆயிடுச்சுங்க. நல்லா கொக்கோ பேட்டை பாருங்க, நல்லா மக்கி நல்லா. இது வந்து நம்ம எல்லா மரத்துங்களுக்கும் செடிங்களுக்கும் எல்லாத்துக்கும் போடலாம். விதைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம நாற்று குளியல் தட்டு நாற்று விடுறதுக்கு நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். இது வந்து என்னுடைய யூஸுக்காகவே தான் போட்டிருக்கேன். நான் எதுவும் சேல்ஸ் பண்ணலான்னு ஐடியா இல்லை. என்னுடைய யூஸ் யூஸுக்காக தான் போட்டிருக்கேன். இது வந்து மண்புழு உரம். இந்த மண்புழு உரத்தை வந்து நானே இங்கேயே தயார் பண்ணி நாங்களே தொட்டி அமைச்சு இதில் வந்து இப்போ இது மூணாவது பேட்ச் எடுத்திருக்கேன். இந்த மண்புழு செட்டு அமைச்சதுக்கப்புறம் இது மூணாவது பேட்சாக இந்த மண்புழு உரம் எடுத்திருக்கேன். இதுக்கு எல்லாமே என்னென்ன இடுபொருள் பண்ணணும், எப்படி பண்ணணும்னு, இதுக்கு இந்த ப்ராசஸ்லாம் எப்படி செய்யணுங்கிறதுக்கு காரணமே எங்களுடைய கேவிகே காலசமுத்திரம் தான். கேவிகே மூலிமா ட்ரைனிங் எடுத்து ட்ரைனிங்கில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த சொல்லி கொடுத்ததில் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து பஞ்சகவ்யா, இது மண்புழு குளியல் நீர், பூச்சி விரட்டி, ஐந்தலை கரைசல், பத்தலை கரைசல், மீனமிலம், பப்பாளி பழ கரைசல், இது எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். இதனால் நல்ல நல்ல செலவு, நம்ம வந்து காட்டுக்கு வந்து செலவு. இது எல்லாமே கேவிகே கற்றுக் கொடுத்தது தான். எல்லா ட்ரைனிங்க்கும் போய் எங்களுக்கு கேவிகே கற்றுக் கொடுத்து இப்போ எங்களுக்கு வந்து ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டு கொடுத்ததுனால நாங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம். எங்கள் மண் தண்ணி எல்லாம் டெஸ்ட்டுக்கு போய் எங்கள் இதெல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னதுனால தான் எங்களுக்கு ஆர்கானிக் சர்டிஃபிகேட்டு கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட்டு கொடுத்ததுனால எங்களுக்கு போர்டு வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் போர்டு வச்சுருக்கோம். அது இல்லாமல் அவங்களுக்கு எங்களுக்கு வந்து இது பொருளாக கடல, எள்ளு எல்லாமே கேவிகே மூலிமா எல்லாம் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு கேவிகே தான் எல்லாமே கற்றுக் கொடுத்ததும் கேவிகே தான். எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறதும் எங்களுக்கு காலசமுத்திரம் கேவிகே தான். நன்றி, வணக்கம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்த படித்த இளைஞர்கள், விவசாயிகள் எங்களுடைய வேளாண்மை அறிவியல் நிலையத்தை அணுகி பல்வேறு தொழில்நுட்பத்தை கத்துக்கிட்டு இது மாதிரி நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டலாம். நன்றி.